இஸ்லாமிய படையெடுப்புகளில் இந்தியாவில் இருந்த கோயில்கள் பலவற்றை அழித்து அதன் மீது வழிபாட்டு தலங்களை கட்டியிருந்ததை எதிர்த்து நீதிமன்றத்தில் பல வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்த வழக்குகளை விரைவில் முடிக்க தொல்பொருள் ஆய்வுத்துறையை நீதிமன்றங்கள் பணித்துள்ளன. அப்படி அயோத்திக்கு பிறகு எந்தெந்த இடங்கள் வருகின்றன என்பதை பார்க்கலாம். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஜமா மசூதி மற்றும் ஷேக் சலீம் சிஷ்டியின் தர்கா. 6ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஜமா மசூதியின் உள்ளே சுஃபி துறவி சலீம் சிஷ்டியின் தர்காவும் உள்ளது. காமாக்யா தேவி கோவிலின் மீது இந்த மசூதி கட்டப்பட்டது என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அட்டாலா மசூதி. உத்தரப்பிரதேசத்தின் ஜாவுன்பூரிலும் இதே நிலைமைதான். அட்டாலா தேவி கோவிலை இடித்து அட்டாலா மசூதி கட்டப்பட்டதாக வழக்கு தொடர்ந்துள்ளனர். 1408ஆம் ஆண்டு கட்டப்பட்டது இந்த மசூதி. அடுத்ததாக உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஜம்சி ஜமா மசூதி. இந்த மசூதி 13ஆம் நூற்றாண்டில் டெல்லி சுல்தான் சம்சுதீன் இல்துமிஷ் என்பவரால் கட்டப்பட்டது. இங்கு நீலகண்ட மகாதேவின் கோவில் இருந்தது. அது அகற்றப்பட்டு இந்த மசூதி கட்டப்பட்டது என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக உத்தரப்பிரதேசத்தில் உள்ள திலாவாலி மசூதி. முகலாய ஆட்சியாளர் அவுரங்கசீப் இங்கிருந்த இந்து கோவில் ஒன்றை இடித்துவிட்டு மசூதியை கட்டியதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் உள்ள கமல் மௌலா மசூதி. 13ஆம் நூற்றாண்டில் இருந்து 14ஆம் நூற்றாண்டில் அலாவுதீன் கில்ஜியின் ஆட்சி காலத்தில் மசூதியின் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டதாக மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் போஜ்ஷாலா வாக்தேவியின் கோவில் இருந்ததாகவும் அது இடிக்கப்பட்டு இந்த மசூதி கட்டப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. ராஜஸ்தானில் உள்ள அஜ்மீர் ஷெரீப் தர்கா. இந்த தர்காவுக்கு கீழே சிவன் கோவில் இருப்பதாகவும் இந்திய தொல்லியல் துறை இங்கு ஆய்வு நடத்த வேண்டும் என்றும் தர்காவுக்கு பதிலாக மீண்டும் கோவிலை எழுப்ப வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கர்நாடகத்தில் இருக்கும் பாபா புதன்கிரி தர்கா. இங்கு இந்துக்களின் தத்தாத்திரேயர் கோயிலும் உள்ளது. இந்த இடம் பொதுவாக தென்னகத்தின் அயோத்தி என்றும் அழைக்கப்படுகிறது. 1970களில் இந்த இடம் கர்நாடக அரசாங்கத்தால் வக்பு வாரியத்துக்கு வழங்கப்பட்டது. கடந்த 1980ஆம் ஆண்டில் இது வக்பு சொத்து அல்ல என்றும் இந்துக்களும் முஸ்லிம்களும் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள் என்றும் நீதிமன்றம் கூறியது. இந்த இடமும் வழக்கின் வரிசையில் உள்ளது. அடுத்ததாக டெல்லியில் உள்ள குதுப் மினார். பல இந்து கோயில்களை இடித்து தள்ளிவிட்டு தான் இங்குள்ள மசூதியும் கட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கடுத்து கர்நாடகத்தில் உள்ள ஜும்மா மசூதி. மங்களூருவில் இருக்கும் இந்த மசூதியின் கீழ் ஒரு கோவில் இருப்பதாக விஸ்வ இந்து பரிஷத் கூறியுள்ளது. அங்கும் ஆய்வு நடத்த வேண்டும் என்றும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஞானபாவி மசூதி. முகலாய ஆட்சியாளர் அவுரங்கசீப் இந்த மசூதியை கட்டியதாக மனுதாரர்கள் கூறுகின்றனர். மதுராவில் உள்ள ஷாகி ஈத்கா மசூதி. இந்த மசூதி தான் கிருஷ்ணரின் பிறந்த இடத்தில் கட்டப்பட்டுள்ளது என்று வழக்கு தொடரப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஜாமா மசூதி. கல்கியின் அவதாரமான ஸ்ரீ ஹரிஹர் கோவிலை இடித்து ஜாமா மசூதி கட்டப்பட்டது என்று குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. இத்தனை மசூதிகள் குறித்தும் வழக்குகள் நீதிமன்றத்தில் உள்ளது. அயோத்தியில் நீதிமன்றத்தின் வாயிலாக நல்ல தீர்ப்பு கிடைக்கப்பட்டது போலவே இந்த இடங்களிலும் சுமூகமான முடிவு எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்தனை காலமாக ஓட்டுக்காக நடந்து வந்த அத்தனை விஷயங்களும் நீதிமன்றத்தின் வாயிலாக நல்ல தீர்ப்பை நோக்கி நகர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் தொல்பொருள் ஆய்வுத்துறையின் அறிக்கை இந்த வழக்குகளில் அறிவியல் பூர்வமான ஆதாரங்களை முன்வைப்பது குறிப்பிடத்தக்கது.